ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வறட்டு இருமலை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நான் எந்த மருந்தோ இல்லை எந்த கஷாயமோ நான் யூஸ் பண்ணி கட்டுப்படுத்தலாம் அப்படின்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நான் சும்மாலாம் போடலை, எனக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு தான் நான் வந்து பேசிக்காக யூஸ் பண்ணி நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ மிளகு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கும். நல்ல குவாலிட்டியான மிளகா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மிளகு பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மிளகு வந்து பார்க்குறதுக்கு தான் சின்னது மாதிரி இருக்குது, பட் இதோட வேலைகள் வந்து அவ்வளோ ஜாஸ்தி. அதே மாதிரி இது சாப்பிடும்போது இதோட காரம் வந்து தொண்டை வரைக்கும் தான் இருக்கும். வயிற்றுக்குள்ளே போயிருச்சு அப்படின்னா இது வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் தான் மிளகு. ஸோ மிளகு வந்து அடிக்கடி நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிறணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருமல் வந்தது அப்படின்னா இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு கடித்து சாப்பிட்டுட்டு சுடு தண்ணியோ இல்லை பாலோ நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தேனில் கூட லைட்டாக இடித்து தேனில் கலந்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா காரமாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து லைட்டாக இடித்து தேனில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ 2 மிளகு வந்து போதும் உங்களுக்கு. ஒரு வேளைக்கு வந்து 2 மிளகு வந்து போதும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வறட்டு இருமல் வந்து கட்டுப்படுத்தும். வறட்டு இருமல் ஏன் வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறணும். உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆயிருச்சு, பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வறட்டு இருமலில் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ உங்களுக்கு இதில் மிளகு சாப்பிட்டுமே உங்களுக்கு வந்து குணமாகலை அப்படின்னா நம்ம வந்து கை விரலில் வச்சு நம்ம குணப்படுத்த முடியும். நம்ம உள்ளங்கையில் பார்த்திங்கன்னா நிறைய நரம்புகள் வந்து போகுது. இந்த ஒவ்வொரு நரம்புகளுக்கும் ஒவ்வொரு நிவாரணியாக கொடுக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த 2 மிளகையும் வச்சு நம்ம எப்படி நம்ம வந்து இருமலை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கட்டை விரலில் தான் அந்த நிவாரணி இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி டேப் வச்சுருப்போம். இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட டேப் இல்லைன்னா செலஃபன் டேப் கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். ஸோ இதில் வந்து நம்ம அந்த மிளகை வந்து நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கீழே விழாது. இப்போ இந்த மிளகை வந்து நம்ம எங்கே வந்து கட்டை விரலில் சுற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் தான் சுற்றணும். நடுவில் வந்து நம்ம வச்சிடக்கூடாது. சைடில் தான் அந்த நரம்பு போகுது. ஸோ லைட்டாக அழுத்தம் கொடுத்தா போதும். ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா இறுக்கமாக கட்டணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து அதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபீலிங் மட்டும் இருக்கணும். ஏதோ கையில் இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக சுற்றி விட்டுக்கோங்க.
இது குழந்தைங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழட்டிடுங்க. இப்போ பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, இப்போ அடல்ட்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி இருமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கட்டி விட்டு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் விட்டுறலாம். பசங்களுக்குன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ், 10 to 15 minutes போதும், அதுக்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருமல் வந்து குணப்படுத்தும், கட்டுப்படுத்தும். அதை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம செய்கிறத விட்டுட்டு நம்ம வந்து மருந்து, மாத்திரை, சிரப்பு, tonic இந்த மாதிரிலாம் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. எடுத்தோம்னா நம்ம உடம்புக்கு தாங்க கெடுதி. அது வந்து இப்போது வந்து பார்க்கும்போது நல்லா உடனே வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் லேட்டர் ஆன் அது வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மருந்து, மாத்திரை இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திக்கோங்க. தவிர்த்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.